அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சுக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. அவங்க பார்க்குறவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். உண்மையான அறிக்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உண்மையான அறிக்கை இது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? இப்போ அறிக்கைக்குள்ளே போயிடுவோம். நேத்தி வந்து பன்னெண்டாம் தேதி க ம மதியம்லாம் நல்ல மழை. சிலர் வந்து இல்லை இன்றைக்கி பதிமூணாம் தேதி மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. விடிய நைட்டே வந்து மழை, லேசான மழை தான். இப்போ வந்து விடிய காலையில் இப்போ பதிவு பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கலாம். அதனால் பதிமூணாம் தேதி இன்றைக்கி மழை வாய்ப்பு டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து இந்த மாதிரி களை கொல்லி அடிக்கணும், மருந்து அடிக்கணும், பூச்சி மருந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி உசிதமாக இருக்காது, இன்றைக்கி தேவையில்லை, விட்டுருங்க. பதினாலு பதினஞ்சு, அதாவது இன்றைக்கி அறுவடை செய்கிறவங்களுக்கு பாக்கி வேலைகள், அதாவது மழை இடையூறு இல்லாத வேலைகள் செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பதினாலு பதினஞ்சு இருக்கும். பதினஞ்சு கூட கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஃபங்க்வான் புயல் வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை, அது களைஞ்சி போயிடும். ஃபங்க்வான் புயல் களைஞ்சி போய் அதனுடைய வடகிழக்கு பருவக்காற்று முழுக்க வந்துடும். அதனால் பதினஞ்சாம் தேதியே கொஞ்சம் யோசனை பண்ணி அன்றைக்கி காலையில் கேட்டுட்டு தான் நீங்கள் செய்யணும். பதினாலாம் தேதி முழுக்க இடைவெளி, அன்றைக்கி வந்து இந்த மருந்து அடிக்கிற வேலையெல்லாம் செய்யலாம், ரைட்டுங்களா? அப்போ நவம்பர் பதிமூணு டெல்டா மிதமான மழை, தென் கடலோர மாவட்டங்கள் பரவலான மழை. பதினாலு பதினஞ்சு டெல்டா ஆங்காங்கே மழை, தென் மாவட்டங்கள் பரவலான மழை, கார்த்திகையில் கனமழை. நவம்பர் பதினாறு டு இருபத்தி ஒன்று தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடா வருகை, டெல்டா மாவட்டங்கள் தொடர் கனமழை. நவம்பர் இருபத்தி ரெண்டு டு எட்டு டிசம்பர் நவம்பர் இருபத்தி ரெண்டு டு டிசம்பர் எட்டு அடுத்தடுத்த சென்யார் டிட்வாச் இரட்டை புயல்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இறுதி வரை வடகிழக்கு பருவமழை நீடிக்கும். நவம்பர் பதினாறு டு டிசம்பர் எட்டு டெல்டா மற்றும் வடகடலோரங்கள் அறுபது சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இதை வந்து எழுதி வச்சிங்க, குறித்து வச்சிங்க, ரைட்டுங்களா? அதாவது வந்து இந்த பதினாறு டு இருபத்தி ஒன்று நிகழ்வு வந்து மன்னார் வளைகுடா கிட்ட, அதாவது தாழ்வு பகுதியாக அது வரும். அதாவது இப்போ வந்து மூணு நாலு நிகழ்வு இருக்குது. தென் மாவட்டங்களில் ஒன்று, மத்திய வங்கக்கடலில் ஒன்று, அந்தமான்கிட்ட ஒன்று, மொத்தம் நாலு இருக்குது. நான் இப்போ வந்து இது என்ன அது எல்லாமே சேர்ந்து ஒருங்கிணைந்த சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்குது. அதாவது நவம்பரில் வந்து கடந்த எட்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நவம்பரில் பெஞ்ச மழை நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மில்லிமீட்டர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூற்றி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபதில் இரநூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது வந்து ஆவரேஜ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நானூற்றி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோங்க நானூற்றி இருபத்தஞ்சி மில்லிமீட்ரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி எழுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி முப்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி நாற்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ தெரியுங்களா பெஞ்சிருக்கு இது வரைக்கும். அதுதான் சொல்ல வரேன். இன்றைக்கி வந்து தேதி பதிமூணு, பதினஞ்சு புள்ளி ஒன்று மில்லிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. ஒன்றரை சென்டிமீட்ரு, நாற்பது சென்டிமீட்டர் எங்கே, ஒன்றரை சென்டிமீட்டர் எங்கே, ரொம்ப குறைச்ச. ஆனால் நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல, இந்த நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் பெய்யும் இந்த இந்த டிசம்பர் எட்டுக்குள்ளேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அது அறுபது சென்டிமீட்டராக கூட இருக்கலாம். அதாவது குறைஞ்ச நாட்களில் இந்த பதினாறுலேருந்து நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் எட்டுக்குள்ளே டி டிச நவம்பருக்குள்ளேயே நவம்பர் முப்பதுக்குள்ளேயே நமக்கு வந்து இந்த மழையை எட்ட போகுது. அதாவது நாற்பது சென்டிமீட்டர் மழையை அதுக்குள்ளேயே இந்த பதினஞ்சு நாள்லேயே கொட்டி தீக்க போகுது. அதுதான் நடக்க போகுது, உண்மையாக நடக்க போகிறது இதுதான். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து தமிழ்நாடு வெதர்மேன் போட்டிருந்தார், அதை எடுத்து போடுறார். அதனால் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இலங்கையில் வந்து எல்லாம் யாகம் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் மழை வேணும்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் இனிமேல் வந்து மழை நிற்கணும்னு தான் யாகம் பண்ணணும். ஏன்னா சில பேர் வந்து ஆதாயத்துக்காக என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வந்து வர்ண யாகம் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு ஸோ வச்சுட்டு, ஏன்னா மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால் செய்வாங்க. ரைட், அது நடந்துட்டு போட்டும், அந்த விஷயம் வேணாம் நமக்கு. இப்போ வந்து இன்றைக்கி மழை இருக்குது. ஏன்னா விடிய காலையில் ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, உடனே ஸ்ப்ரேயரை தூக்கிடாதீங்க, மழை இருக்குது டெல்டாவை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு உங்களுக்கு சான்ஸ் பதினாலு பதினஞ்சு மழை இடையூறு இல்லாத வேலைகளெல்லாம் செய்யலாம். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பதினஞ்சு சாயங்காலமே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபங்க்வான் புயல் நாளைக்கு இரவோட முடிஞ்சிடுது, இன்றைக்கி இரவோடையும் முடிஞ்சிடுது. நாளையிலேருந்து வடகிழக்கு பருவக்காற்று முழுக்க வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு அந்தமான் நிகழ்வு வரும்னு நினச்சிட்டு இருந்தப்ப நம்ம இளனு சிலோனுக்கிட்ட இருந்த நிகழ்வு வந்து தாழ்வு மண்டலமாக கரையை கடந்து நம்மளுக்கு பதினாறு பதினேழு பண்ணிட்டா தான் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதா சொன்னாங்க. ஏன்னா அதை வந்து ஐஎம்டியே வந்து வானிலை ஆராய்ச்சி மையமே அதை எதிர்பார்க்கல. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க இருக்குங்கிறதுனால பதினஞ்சாம் தேதி காலை வானிலை அறிக்கை வச்சுட்டு அடிக்கலாம். பதினாலாம் தேதி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இப்போ இசிஎம் தான் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று பதினாறில் ஆரம்பிக்கிற மழைங்க, கடுமையான மழை. அதான் சொன்னேன், ஐப்பசி மாதம் தொடக்கத்தில் மழை, ஐப்பசி கடைசியில் பதினாறு தான் வந்து ஐப்பசி முப்பது கடமுழுக்கு, மயிலாடுதுறையில் துலா கட்டத்தில் கடமுழுக்கு ஐப்பசி முப்பது அன்னைக்கு மழை பெய்ய போகுது. ஐப்பசி ஒன்றாம் தேதி மழை பெஞ்சுது, ஐப்பசி முப்பது நடுப்புற அங்கங்கே மழை. கார்த்திகையில் கனமழை நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஐப்பசியில் மழை பெய்யாது, கார்த்திகையில் கடுமையான மழை பெய்யும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த மழை வந்து ஐப்பசி முப்பதே ஆரம்பிக்க போகுது. கார்த்திகை ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழாம் தேதி திங்கட்கிழமையே விடுமுறை விடுறதுக்கு அளவுக்கு மழை பெய்யும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன்.
பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. ஏன்னா ஒரு கடுமையான மழையாக இருக்கிறதுக்கான மழை தொடர் மழையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பொதுப்பணி எல்லாத்துக்குமே இடத்துல கொடுக்குற ஒரு மழை. பதினாறு பதினெட்டு தாழ்வு பகுதின்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ண முடியாது. ஏன்னா நிகழ்வு மன்னார் வளைகுடா கிட்ட வர இருக்குது. அதனால் ஜிஎஃப்எஸ் என்ன சொல்கிறதுன்னா, இதில் வந்து முதல் இடத்தை, அதாவது வந்து அதிக மழை பெறும் இடங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா டெல்டா தான். அதாவது வந்து கடலூர்லேருந்து வேதாரண்யத்துக்குள்ளே தான் அதிக மழை இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும், அரசு சார் அறிவிப்புகளை பின்பற்றவும். ரைட்டுங்களா? இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ரெண்டு நாளில் கொடை எடுத்து வச்சுக்கணும், ரெயின்கோட் எடுத்து வச்சுக்கணும், கரண்ட்டு போகும், இடி மின்னலுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். நீங்கள் போய் உடனே மரத்துக்கீழே நிற்கிறது, நிறைய இடி மின்னல் இறப்புகள் நிறைய நம்ம பார்த்துட்டோம். அதற்கான பாதுகாப்பு. ஏன்னா கார்பன் துகள்கள் அதிகமாக இருக்குது. உண்மையான வடகிழக்கு பருவமழையே இப்போ தான் ஆரம்பிக்கவே போகுது. அதுதான் உண்மை. ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்றால் பெய்யக்கூடிய பருவமழை இப்போ இன்றைக்கி பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டுலாம் லேசாக வந்துச்சு. இன்றைக்கி பதிமூணு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. பதினாலு இல்லை பதினஞ்சு வந்து அந்த தாழ்வு பகுதி. அது வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, தாழ்வு பகுதின்னு அலட்சியம் பண்ண முடியாது. தாழ்வு பகுதி ஏன்னா சென்னையில் பெரிய மழை இருக்காது, புதுச்சேரி வரைக்கும் கனமழையை தரும். அதுவும் இல்லாமல் அது மெதுவாக நகரும். அது மெதுவாக நகர்றதுனால தான் அது வந்து மழையை தரப்போகுது. எல்லாம் சொல்லுவாங்க கார்த்திகைக்கு பிறகு மழை இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடை இல்லைன்னு. அதாவது வந்து தீப கார்த்திகை சொல்லுவாங்க. தீப கார்த்திகையை எப்போன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மூணு தான். சரி, கார்த்திகை மாதம்னு வச்சுக்கணும். கார்த்திகை பிறகு மழை இல்லைன்னா கார்த்திகை மாதத்துக்கு பிறகு மழை இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட டிசம்பர் பதினஞ்சு டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் கார்த்திகை மாதம் இருக்குது. அதனால் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் மழை இருக்குங்கிறது அந்த தாட்டுக்கே போனாலும் அதுவும் நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். அதனால் இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே மழை அப்படி அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ இதில் வந்து பனி பெஞ்சாலும் மழை வரும். இப்போ மேற்கு காற்று இனிமேல் வராதுங்க. வாடை காற்றுங்கிற இந்த வடக்கு காற்று வர ஆரம்பிச்சிருச்சு. வடக்கு காற்று அது வந்து வடக்கு வறண்ட காற்றுன்னா வேறு ஒன்றும் இல்லை, குளிர் காற்று. இந்த குளிர் காற்று வெப்பம் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா கடலில் வந்து எஸ்எஸ்டி வந்து இருபத்தி ஒம்பது சுற்றி இருபத்தி ஒம்பது, அரபிக்கடலில் தான் அந்த ஓரம் சோமாலியா ஓரத்தில் இருபத்தி ஏழு இருக்குது. அரபிக்கடல் ஓரத்தை இதில் அரேபிய நாடுகள் ஓரத்தில் இருபத்தி ஏழு இருக்குது. அங்கே நிகழ்வுகள் போகாது. எப்படியா இருந்தாலும் அரபிக்கடல் தாண்டி போயிருன்னு வச்சிங்களேன். இன்றைக்கி என்சாம்பிள்லாம் எடுத்து பார்த்தேன். இன்றைக்கி வந்து ஈஸ்டர் லைஸ் வேவ்ஸ் என்சாம்பிள் எடுத்து பார்த்ததில் எல்லாமே டெல்டா இலங்கைக்கு வடக்க எல்லாமே போகிற மாதிரி காட்டியிருக்கு. தொடர் நிகழ்வுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு அப்போ அரபிக்கடல் வரைக்கும் போகுது அந்த நிகழ்வு.
தொடர்ந்து வந்து நிகழ்வுகள். இதனுடைய பாதை இதுதான். ஏன்னா ஐடிசி இசட் கீழே இறங்கிடுச்சு. இதுவே பதினாறாம் தேதி நிகழ்வே ஒரு வந்து ஒரு பெரிய புயலாக மாறி இருக்கணும். அது தாழ்வு பகுதியாக போகிறோன்னா காரணம்னா எம்ஜிஓ ஆக்டிவில் இல்லை. எம்ஜிஓ வந்து ஒரு பதினஞ்சு தேதி பதினாறு தேதிக்கெல்லாம் உள்ளே வந்துடும். வந்த பிறகு அது வந்து இன்டென்ஸ், அதாவது வீரியம் பெறுறது வந்து ஒரு இருபது தேதிக்கு வீரியம் பெற்றுடும். வீரியம் பெறங்காட்டியும் இஆர் வேவ்ஸு, கெல்வின் வேவ்ஸு இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே இருக்குது. அதனால் ஒரு கடுமையான மழையை ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே, இன்றைக்கி பதினஞ்சு டிசம்பர் பதினஞ்சு சொல்லியிருக்கேன்னா அதுக்குள்ளே கடுமையான மழையை தந்துட்டு போயிடும். டெல்டா கரையோரங்கள் எப்பொழுதுமே ஆயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யணும். இப்போ நூற்றி எண்பது இரநூறு பேஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு எண்ணூறு எண்பது சென்டிமீட்டர் மழை இந்த ஒரு மாதத்தில் பேஞ்சிடும். குறைந்த நாளில் அதிக மழைங்கிறது தான் பிரச்சனையே. இதெல்லாம் நம்ம எப்போதும் ரெகுலராக பார்த்தது தான். டெல்டாவில் சமவெளி பகுதி, சிட்டியில், அதாவது ஒரு நகர பகுதிகள் தான் இது வந்து பிரச்சனை. நமக்கு ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருக்காது. ஆனால் குறைஞ்ச நாள்களில் அதிக மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் பாதிக்கும் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த சென்னியார் புயல் வந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே வரப்போகுது. வந்துச்சுன்னா அது கொஞ்சம் காற்று பாதிப்பு இருக்கும். ஆனால் மேப்பு காட்டுறதை பார்த்தீங்கன்னா ஒரிசாவுக்கு காட்டுது, ஒட்டு மொத்தமாக இங்கே சிலோனுக்கு கீழே, இலங்கைக்கு கீழே காட்டுது, மன்னார் வளைகுடாவில் காட்டுது. அந்த மாதிரி இப்போ வந்து ஐஓடி வந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவனுக்கு போயிடுச்சு. Nine four one point nine ஃபோரில் இருந்தது, மைனஸ் ஒன் பாயிண்ட் நைன் ஃபோரில் இருந்தது மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவனுக்கு போயிடுச்சு. அதனால் இந்த அதனுடைய தாக்குதல் வந்து இப்போ இருக்குது. அதனால தான் இப்போ வந்து இந்த வ வடகிழக்கு பருவ மழையில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. வடகிழக்கு பருவ காற்று அந்த மோந்தா புயல் தான் சுத்தமாக முடிச்சு விட்டு போயிடுச்சா, அதனால் வந்து தான் இவ்வளோ பிரச்சனையும். இப்போ எம்ஜிஓ இல்லாமலும் வர்றதுனால தான் தாழ்வு பகுதி, இல்லாட்டினா அது புயல்னு நான் சொல்லிட்டேன். நெகட்டிவ் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அனாட்டமின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து இது கொஞ்சம் வெப்பம் குறைஞ்சிருக்கு. முப்பத்தி ஒன்று இருந்தது இருபத்தி ஒம்பது. அதுக்காக தான் முதல்ல டெம்பரேச்சர் மேப் உங்களுக்கு காட்டினேன், ரைட்டுங்களா? ஏன்னா இவ்வளவும் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் மழை இருக்குது, மழை இல்லை, பொய்த்து போயிட்டு போயிடாது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதனால் பதினஞ்சாம் தேதியிலேருந்து கடுமையான மழை இருக்குது. அந்த மைனஸ் ஒன் பாயிண்ட் செவன் எப்போ ஆச்சு அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்டு தான் இது. இல்லை எல்லாமே நெட்டில் தேடி எடுக்கிறது தான், ரைட்டுங்களா? அதனால தான் நம்ம இதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு நான் இது இவ்வளோ விவரமும் உங்களுக்கு சொல்கிறதுக்குன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு, ஒரு எச்சரிக்கைக்கு, இதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? இது வந்து இது இதற்கான மரியாதைகள் நீங்கள் தான் கொடுக்கணும், ரைட்டுங்களா? இதற்கான வந்து இது உண்மையாக இருந்துச்சுன்னா அதற்கான வந்து வெகுமதியை நீங்கள் தான் கொடுக்கணும். அது எதுக்காக நான் அதை நான் கேட்குறேன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் வந்து குறைச்சலாக இருக்குது, இது பத்தாது. இது கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் கூட இருந்தால் தான் எல்லாருக்குமே இந்த உண்மையான வானிலை அறிக்கை போய் சேரும். இது வந்து கரெக்டாக டெல்டாவுக்கு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னும் கீழே இறங்கி வந்து வந்துச்சுன்னா இது வந்து அதாவது கோடியக்கரைக்கும் செய்ய இதுக்கும் கல்பாக்கத்துக்கும் இடையே கரை கடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பரந்த அளவில் இருக்கும். மேற்க, அதாவது வடக்கு, வடமேற்கு, வடகிழக்குன்னு இல்லாமல் மேற்குலையும் காற்று காற்று குவிதலை ஏற்படுத்தும். ஐநூறு கிலோமீட்டர் அறநூறு கிலோமீட்டர் வந்து வித்து வர்றப்பயே கடுமையான வந்து காற்றை ஏற்படுத்தும், இது மழையை ஏற்படுத்தும். காற்று ஒரு நூறு நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறது. இன்னும் என் மேப்பு எல்லா மேப்பும் ஒரு ஒத்த கருத்துக்கு வரலை. ஆனால் இது இங்கே தான் வந்து ஆகணும் அப்படிங்கிறது சட்டம், அதுதான் நியதி. ஒரு இனிமே வந்து ஒரு நிகழ்வு ஒடிசாவுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா இனிமே அதை நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால் இனிமேல் நமக்கு பெய்ய வேண்டிய அந்த சராசரி அந்த நானூறு மில்லிமீட்டரில் நமக்கு பதினஞ்சு மில்லிமீட்டர் தான் சராசரி பெஞ்சிருக்கு. எங்கள் ஊரில் கூட குறைஞ்சிருக்கும், உங்கள் ஊரில் குறைச்சி பெஞ்சிருக்கும், ஒரு ஊரில் பெய்யாமலே இருந்திருக்கும். ஆனால் சராசரி தமிழ்நாட்டில் பதினஞ்சு ஒன்றரை மில்லிமீட்ரு ஒன்றரை சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. இன்னும் முப்பத்தி எட்டரை சென்டிமீட்ரு இன்னும் இருபது பதினஞ்சு நாளில் பெஞ்சே தீரணும், பெஞ்சே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி விட்டுருங்க, பதிமூணாந்தேதி விட்டுருங்க. பதிமூணாந்தேதி ஒன்றும் செய்ய வேணாம். பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி இருந்த களைக்கொல்லி அடிக்கிறவங்களாம் அடிக்கலாம். அதுக்கப்புறம் மழை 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 தான். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.